மாநிலத்துல பொறுப்புகள், தேசிய அளவில் பொறுப்புகள், ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படின்னு இருந்தால் கூட கோவையிலே நான் 2016 தேர்தலில் நிற்கும் போது இந்த தொகுதியில நின்று விட்டோம், வாக்குகளை பெற்றோம், ஆனால் ஜெயிக்கவில்லை. என்னோட கணவர், எனக்கான தொழில் இதெல்லாம் சென்னையில் இருந்தாலும் கூட 33,000 மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் தாமரைக்காக வேலை பார்த்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்பதற்காக 8 தொகுதி மக்கள் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி. ஏனென்றால் குடும்பம் எங்கேயோ இருந்தா கூட நீங்கள் அனைவரும் தான் எனக்கு குடும்ப உறுப்பினர்களாக இருந்து என்னை பார்த்துக் கொள்கிறீர்கள். நான் அதிகமான நேரம் யாரோட இருக்கேன்? என்னோட குடும்பத்தை விட உங்களோட தான் இருக்கேன். என்னோட உறவினர்களுடைய நல்லது கெட்டதுக்கு போறனா இல்லையா தெரியாது, ஆனால் கட்சிக்காரர்களுடைய நல்லது கெட்டதற்கு கூட இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்காகவும் வருகிறேன். அதனால் நான் உங்களை குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இத்தனை ஒரு அழகான ஒரு குடும்பம் தெற்கு தொகுதி. இது சாதித்த குடும்பம், வெறும் சாதனை அல்ல, வரலாற்று சாதனை புரிந்த ஒரு பாஜகவினுடைய தெற்கு தொகுதி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு உலகம் முழுக்க நான் சமீபத்துல மலேசியா போயிருந்த பொழுது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அவர்களுடைய சந்திப்பு நிகழ்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றிருந்து ஒரு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அதே போல சட்டப்பேரவையில் எதிர்கட்சிகளுடைய அழுத்தம் எவ்வளவோ இருந்தாலும், எதிர்ப்புகள் எவ்வளவோ இருந்தாலும், அவர்களை எல்லாம் கேள்வி கேட்கின்ற, தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த தெற்கு தொகுதி மக்களுடைய காரணமாக நாம் அங்கே இருக்கிறோம் என்கின்ற உணர்வு எப்போதும் எனக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அந்த நன்றி அப்படிங்கிறத நாம் இந்த கடந்த 5 ஆண்டு காலத்தில் தொகுதி மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்திருக்கிறோம். ஒரு விதத்துல 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறதால ஒவ்வொரு முறையும் பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் அசம்பிளியில பேசுறதுக்கு வாய்ப்பு வரும்போது நிறைய நேரங்களில் பெருந்தன்மையோடு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அம்மா நீங்களே பேசிடுங்க, பட்ஜெட்ல நீங்களே பேசுங்க, 110 விதியில நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோடு அனுமதித்த காரணத்தால் நம் தொகுதியினுடைய சிறு சிறு பிரச்சனைகளை கூட சட்டப்பேரவையில் எடுத்து வைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது எத்தனை எம்எல்ஏக்களை கிடைச்சிருக்குன்னா அது சந்தேகம். ஏனென்றால் பட்ஜெட்ல பேசுறதுக்கு தான் எல்லா கட்சி எம்எல்ஏக்கும் ஒரு 20% பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
அதனால் நம்மளுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைச்ச காரணத்தால கோவையினுடைய நம்ம தொகுதியினுடைய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ISO தர சான்றிதழ் பெற்ற ஒரு MLA அலுவலகம் என்பதை நாம் நிரூபிக்க முடிந்திருக்கிறது. சட்டமன்ற தொகுதி அலுவலகம் என்றாலே கட்சிக்காரங்களை ஓய்வான நேரத்துல பார்ப்பதற்கான இடம் என்பதை நாம் முழுவதுமாக மாற்றி ப்ரொஃபஷனலா ஒரு MLA ஆபீஸ்ல ஆட்களை வேலைக்கு அமர்த்தி யார் வந்தாலுமே அவர்களுக்கு என்ன உதவிகள் நம்மளால பண்ண முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்ல, பல்வேறு சிறப்பான திட்டங்களை பரீட்சித்து பார்ப்பதற்கு இந்த இடம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக கிடைச்சது. ஒரு பிஜேபி MLA அப்படின்னு சொன்னா அவங்க என்னென்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதற்கு நாம ஒரு உதாரணமா இருந்திருக்கோம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பின் காரணமாக நிறைய இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு, குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு நம்ம போய் சேர்ந்திருக்கோம். நிறைய பேத்துக்கு மனசுக்குள்ள என்ன ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், MLA என்ன பிரயோஜனம், எங்களுக்கு ரோடு வரல, சாக்கடை இல்ல, குப்பை அப்படியே இருக்கு, மக்கள் போனா கேக்குறாங்க எங்க உங்க MLA ஆளையே காணுங்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க வீட்டு முன்னாடி நின்னா கூட திருப்பி கேட்பாங்க, எங்க MLA காணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால இது மக்களுடைய எதிர்பார்ப்பு, நாம தவறே சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயம் கட்சி ஒரு பெரிய பொறுப்பினை கொடுத்து அந்த பணியையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது, அதுவும் ஒரு ஹிந்தி தெரியாத முதன் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பெண்மணிக்கு ஒரு வாய்ப்பு இந்த கட்சியில் கிடைத்திருக்கிறது என்கின்ற பொழுது அந்த பொறுப்பிற்கும் நாம் நியாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியோ அல்லது ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து அவர்கள் சரியாக செய்யவில்லை அப்படின்னு சொன்னா அது அவங்களை மட்டும் பாதிக்காது, அவர்கள் மாநிலத்தை, அவர்கள் சார்ந்த பகுதியை எல்லாவற்றையும் சேர்த்துதான் அது பாதிக்கும். அதனால் ஒரு தமிழக பெண்மணிக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கோம் அப்படிங்கும் போது அதை நம்மால் திறம்பட செய்ய முடியும்னு காட்டும் போதுதான் தமிழகத்து மக்கள் மீது கட்சி தலைமைக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். ஆனால் அதற்கென்று உழைப்பையும் நாம கொடுக்க வேண்டியது. அதனால் it is challenge. அதுலயும் குறிப்பாக அரசியல்ல இருந்துட்டு தொழிலை பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு, அதுலயும் பெண்மணிகள் சகோதரிகள் குடும்பத்தையும் கவனித்துக் கொண்டு அரசியல்ல இவ்வளவு பணிகள் செய்கின்ற பொழுது ஒரே நேரத்தில் பல்வேறு பணிகளை செய்யக்கூடிய அந்த திறனை பாரதிய ஜனதா கட்சிக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒட்டுமொத்தமாவே ஒரு 10 கூட்டம் தான் போடுவாங்க. ஆனா பிஜேபி கட்சியில மட்டும்தான் மாசத்துக்கு 10 நாள் கூட்டம் நடத்துற கட்சினா அது நாம பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த அளவிற்கு அத்தனை பணிகள் இருந்தாலும் கூட நாம எல்லாத்தையும் எடுத்து அதுல ரொம்ப சின்சியரா நல்லபடியா பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு தேர்தல் வந்தாச்சு. 5 வருஷம் எப்படி ஓடிச்சுனே தெரியல. இப்பதான் அந்த இடத்துல கூட்டம் போட்ட மாதிரி இருக்கு.
இப்பதான் நோட்டீஸ் எல்லாம் பிரிச்சு கொடுத்த மாதிரி இருக்கு. திருப்பி பார்க்கும்போது 5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 5 வருட காலத்துல கட்சியிலும் பல்வேறு மாற்றங்களை பார்த்திருக்கோம். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கிறார். நாம தமிழ்நாட்டிலிருந்து எம்பிக்கள் கொடுக்காமல் இருந்த போது கூட பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி கொடுத்திருக்கிறார். இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி 2021 தேர்தலில் எப்படி ஒரு கூட்டணி இருந்ததோ அதே போல 2026 இதே மாதிரி ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறோம். அன்று 10 வருட காலம் தொடர்ச்சியாக அதிமுக ஆட்சி செய்து மக்களை சந்திக்கும். அதிலேயே நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 10க்கு 10 ஒரு வரலாற்று சாதனையினே சொல்லலாம். ஏனென்றால் இன்னொரு மாற்று கட்சி ஆட்சி அமைத்திருக்கும் பொழுது எதிர்கட்சி ஒரு மாவட்டம் முழுக்க 10க்கு 10 அப்படின்னு ஜெயிக்கிறதே பெரிய ஒரு விஷயம். அதை செய்தது நம்ம கோவை மாவட்டம். இப்போது சூழல் எப்படி இருக்கிறது? திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு கடுமையான அதிருப்தி இருக்கிறது. ஏன் அதிருப்தி இருக்கு? என்ன காரணம்? எதனால வந்து அவங்களுக்கு கோபம் வருது சொல்லுங்க. திமுக மேல ஏன் மக்களுக்கு கோபம் இருக்கிறது? பாக்கியலட்சுமி அக்கா, நீங்க தானே வழக்கமா பேசுறீங்க, இன்னைக்கே அமைதியா இருக்கீங்க. எதனால கோபம்? கோபமே இல்லையா? மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்களா? சரி, மைக் இப்ப வந்து உங்ககிட்ட கொடுக்க முடியாது, அதனால ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க பாக்கலாம். ஒண்ணு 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 ஒண்ணு. இப்ப இதுதான் இதுதான் ஒண்ணுனா ஒண்ணுதான். என்ன? சாராய கடையை மூடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள், மூடவில்லை. ஓகேவா? ரெண்டாவது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது 75 வயசு அம்மானால அப்படிதான் இருக்குது, 10 வயசு பொண்ணுனாலும் இப்படிதான் இருக்கு. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் இருக்கிறது. அக்கா சொல்லுங்க. அதுதான் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அப்புறம் என்னங்களா? ஊழல். அதாவது அமைச்சர்கள் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு பணம் வாங்கி இருக்காங்க. மத்திய அரசாங்கத்தோட ஏஜென்சி ஆதாரப்பூர்வமா எஃப்ஐஆர் பதிவு பண்ணுன்னு சொல்லுது, இதுவரை பதிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய நிறைய சீனியர் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, குற்றச்சாட்டு மட்டுமா? இன்னைக்கு எத்தனை பர்சன்ட் கமிஷன்? 30ல இருந்து 40% கமிஷன். இன்னைக்கு அரசாங்கத்தோட வேலை செய்யறதுக்கு யாரும் தயாராவே இல்ல. அரசாங்க வேலையெல்லாம் அப்படியே நிக்குது. என்ன கேட்டா இவனை கமிஷன் கொடுத்த மாடலிங்க, எங்களுக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா இடங்களிலேயும் ஊழல். அப்புறம் வேற அக்கா சொல்லட்டும், போதை பொருட்கள், சின்ன சின்ன குழந்தைங்க கூட கையில கஞ்சா வச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு போதை பொருட்களுடைய நடமாட்டம் இருக்கு. அப்புறம் சட்டம் ஒழுங்கு மோசமாகி கொண்டிருக்கிறது. டெய்லியும் ஏதாவது ஒரு இடத்துல கொலை கொள்ளை நடந்துட்டே இருக்கு. பேப்பரை பிரிச்சோம்னா குறைஞ்சது ஒரு 3 இன்சிடென்ட் நம்ம டெய்லியும் பார்க்கலாம். அங்க தம்பி எந்திரிச்சாரு, நிக்க உட்கார வச்சுட்டோம். ஹிந்து கோயில்களை இடிக்கிறார்கள். ஹிந்து கோயிலை இடிக்கிறத மட்டும் இல்லைங்க, ஹிந்து கோயில்கள் இங்கு சிதைக்கப்படுகிறது. நான் சொல்றது இடிக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறம் அவர்களுடைய பாரம்பரியம், கோயில்களுடைய புனிதத்தன்மை, கோயில்களுடைய வரலாறு, கோயில்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆண்டவனுக்கும் இருக்கின்ற மரபு, இது எல்லாமே சிதைக்கப்படுகிறது. இந்துக்களுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத போர் மாதிரி இன்று திமுக அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு, இதெல்லாம் இன்னைக்கு பொதுமக்களை வந்து நசுக்குகின்ற மாதிரி வரி இருக்கு. கரண்ட் பில்ல பார்த்தா ஷாக் அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு மோசமா மின் கட்டண உயர்வு இருக்கு. அப்புறம் வேற அக்கா சொன்ன மாதிரி குடும்ப ஆட்சி. நீங்க நினைச்சு பாருங்க, துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க. எதனால ஆக்குறாங்க? என்ன தகுதி இருக்கு? என்ன திறமை இருக்கு? காரணம் என்ன? வாரிசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட பையன் அப்படிங்கறத தவிர உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வேற ஏதாவது தகுதி இருக்கா? அந்த கட்சியில எத்தனை சீனியர்ஸ் இருக்காங்க நான் பாக்குறேன். அத்தனை சீனியர் எந்திரிச்சு அவர்கிட்ட போய் உடனே கூப்பிடுவாங்க. இவங்க யாரு? நாங்க தான் சுயமரியாதைக்காரர்கள் அப்படின்னு கட்சி நடத்துற இவங்க ஒரு சின்ன தம்பி காலில் போய் பதவிக்காக விழக்கூடிய நிலைமை இன்று திமுக அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. ஜனநாயகமாக ஒரு அரசியல் கட்சி நடக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைமையை மாற்றி ஒரு குடும்பத்தினுடைய கையில் தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரம் குவிந்து கிடக்கிறது. மகன், மருமகன், தங்கச்சி, அப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், அந்த மாவட்ட செயலாளரோட பசங்க தான் நாடாளுமன்ற உறுப்பினர். ஒட்டுமொத்தமாக குடும்பங்களுடைய கட்சி கைகளில் ஆட்சி அதிகாரம் அடங்கி கிடக்கிறது. அப்போ முழுவதுமாக மக்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிறது அந்த கட்சியினுடைய ஆட்சியில் இல்லை. வேற அதாவது அனைத்து மதத்துக்குமான ஆட்சி, நாங்க எல்லா மதத்தையும் சமமா நடத்துறோம்னு சொல்லிட்டு இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றதில்ல, இந்து கோயில்களுக்கு வர்றது கிடையாது, இந்து தர்மத்தை பற்றி தவறாக பேசுவது. அப்போ சிறுபான்மை மதத்தை மட்டும்தான் திமுக பாக்குது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. அப்புறம் அரசாங்கத்தோட திட்டங்கள்ல பயன் பெறக்கூடியவங்களை பார்த்து ஓசி பஸ் என்ன அவங்கள அவமானப்படுத்தக்கூடிய ஒரு அரசு இங்க நடந்துட்டு இருக்கு. நீதிமன்ற தீர்ப்பு கோயில நம்ம தீபம் ஏத்தணும்னு சொன்னா கூட அரசாங்கம் அதை மதிக்கவில்லை. ஆனா நீதிமன்றத்தை முன்னால போய் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க நிறைவேற்றாத தப்புதான் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. யாரை ஏமாத்துறதுக்கு? நீதிமன்றத்தை ஏமாற்றுவது. இத நாம தான் மக்கள் கிட்ட எடுத்து செல்லணும். ஆக இத்தனை விஷயம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் நாம தேர்தல் பிரச்சாரத்தின் போது மட்டுமல்ல, இப்ப இருந்து டீ கடையில காலையில டீ குடிக்க போனீங்கன்னா கூட இருக்கிற 4 பேர்த்துக்கிட்ட இந்த விஷயத்த பேசுங்க. சகோதரிகள் கடைக்கு போனீங்க, டெய்லர் கடைக்கு போனீங்க, காய்கறி வாங்க போனீங்க, 4 பேர்த்துக்கிட்ட இந்த விஷயத்த பேசுங்க. இந்த அரசு அகற்றப்பட வேண்டிய அரசு என்பதை மக்களிடம் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அதனால் கூட்டணி நல்ல கூட்டணி அமைச்சாச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை வைத்து நம்முடைய பிரச்சாரத்தை துவக்கி விட்டார். மதுராந்தகமே அப்படியே அரண்டு போச்சு. ஏனென்றால் பாதி கூட்டம் தான் உள்ள இருக்கு, மீதி பாதி கூட்டம் ரோட்ல நிக்குது. அந்த அளவுக்கு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு பின்பாக தமிழகத்தில் ஒரு மாற்றம், இந்த கூட்டணி ஜெயிக்கிற கூட்டணியாக மாறிவிட்டது அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நம்முடைய வேலை என்பது கூட்டணி எல்லாம் தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நம்முடைய ஒரே வேலை, நாம் இருக்கின்ற தொகுதியில் நம்முடைய வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே வேலையாக இருக்கிறது. சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், PLA2 கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை ஓடிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு தேதி 3, அநேகமா அடுத்த மார்ச் 3ஆம் தேதி தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்பட்டு விடும்.
நம்மளுக்கு இருக்கிறது 30 நாளுக்குள்ள எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் மார்ச் முழுக்க நம்மளோட கேம்பெயின். ஏப்ரல் 10ஆம் தேதி 10ல இருந்து ஒரு 14க்குள்ள தேர்தல் நடந்துரும். நம்மளுக்கு ஒட்டுமொத்தமா இருக்கிறது எத்தனை நாள்? எத்தனை நாள் இருக்குங்க? பிப்ரவரியில ஒரு 25 நாள் வச்சுக்கலாம் இல்லையா? அதுல பிப்ரவரி 14 நம்முடைய குண்டு வெடிப்பு தினத்துக்கு நாம பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டியாக வேண்டும். ஒவ்வொரு வருஷம் ரொம்ப நல்லா நடத்துறோம். இந்த வருஷம் கூடுதல் கவனத்தோட அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமா மாற்றுறோம். அதுக்கப்புறம் மார்ச்ல நம்மளுக்கு கேம்பெயின். அதனால் நாம இதுல ஒரு 20, அதுல ஒரு 30, 50 நாள். ஏப்ரல்ல ஒரு 10ஆம் தேதி வந்துச்சுன்னா 60 நாள். 60 நாள் நாம தொடர்ச்சியாக களத்தில் இருக்க வேண்டும். அதற்கு முன்பாக நம்முடைய தேசிய தலைவர் குறிப்பாக ஒவ்வொரு வார்டு அளவில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்காக நாம போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. இங்க இருக்கிற சக்தி கேந்திர பொறுப்பாளர் கை தூக்குங்க. சக்தி கேந்திர பொறுப்பாளர்களுக்கு தொகுதியினுடைய அமைப்பாளர் சார்பில் ஒரு படிவம் கொடுக்கப்படும். அந்த படிவத்துல நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா, அந்த சக்தி கேந்திரத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் என்ன? என் வீட்டு பக்கத்துல குப்பை போடுறாங்க, என் வீட்டுல பைப்புல தண்ணியே வர மாட்டேங்குது, அந்த மாதிரி இல்லாம நீங்க சக்தி கேந்திரத்துல இருக்கக்கூடிய 3 பூத்துக்குள்ள அதிகமான மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை 5 பிரச்சனைகளை எழுது. பண்ணலாமா? பண்ணலாமா? இப்ப நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல, இந்த அரசு மேல ஏன் மக்கள் கோபத்துல இருக்காங்க, ஒரு 10 விஷயம் சொன்னீங்களா? இப்போ அந்த 10 விஷயத்தை எடுத்து வெளியில வச்சிருங்க. அதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்ட்டி கேம்பெயின்ல பாத்துக்கோ. நாம நம்ம தொகுதிக்குள்ள சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் உங்களுடைய 3 பூத்துக்குள்ள என்ன மக்கள் பிரச்சனை இருக்கோ அது மட்டும் எடுத்து ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நாம அதை வந்து கட்சி வந்து ஒரே நேரத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணணும் போது அந்த பிரச்சனைகளுக்காக நம்ம மக்கள் கிட்ட போய் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இது இல்லாம இன்னும் ஒரு நிகழ்ச்சியை இன்று மாநில தலைவர் அறிவிச்சிருக்கார். வருகின்ற பிப்ரவரி 10ஆம் தேதி இங்க இருக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் சொல்றேன், வருகின்ற பிப்ரவரி 10ஆம் தேதி ஒரே நாள் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலேயும் மகளிர் அணி சார்பில் தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இல்லை, பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வருகின்ற வன்முறைக்கு எதிராக மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. சரிங்க, நாங்க மகளிர் அணி இல்ல, நாங்க போகணுமா?
மகளிர் அணி அப்படிங்கிறது ஆர்கனைஸ் பண்றதுக்கான டீம். ஆனால் அத்தனை கட்சியினுடைய மகளிரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும். சோ பிப்ரவரி 10 மகளிருக்கான ஆர்ப்பாட்டம். பிப்ரவரி 12 இளைஞர் அணியினுடைய சார்பிலே பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழகம் முழுக்க எல்லா மாவட்டங்களிலேயும் ஆர்ப்பாட்டம். பெருகி வரும் போதை கலாச்சாரத்திற்கு எதிராக அரசாங்கத்தினுடைய செயலற்ற தன்மையை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காக பிப்ரவரி 12 இளைஞரணி. பிப்ரவரி 18 பட்டியலணி சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் 18ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். பட்டியலின சகோதரர்களுக்கு எதிரான வன்முறை, பட்டியலினத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு திட்டங்களுக்கு மடைமாற்றம் செய்வது, இந்த பிரச்சனைகளை முன்வைத்து 18ஆம் தேதி எஸ்சி அணி சார்பில் ஆர்ப்பாட்டம். இந்த மூன்று ஆர்ப்பாட்டங்களுக்கு நாம் அத்தனை பேரும் உதவி செய்ய வேண்டும். ஏதோ அணி நடத்துறாங்க, எலெக்ஷன் நேரத்துல எந்த கட்சி நிகழ்ச்சியா இருந்தாலும் நாம கலந்துக்கணும். அதனால் பிப்ரவரி மாசத்துல மூன்று ஆர்ப்பாட்டம் இருக்கிறது. அந்த மூன்றையும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நடத்த இருக்கிறோம். அதனால் எல்லா கூட்டணி கட்சிக்காரர்களையும் நாம கூப்பிட போறோம். நாம பிப்ரவரி மாசம் முழுக்க தமிழகத்தில் இந்த மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுகிறோம். அந்த விஷயத்தை மக்கள் கிட்ட எடுத்திருக்கோம். அதனால பிப்ரவரியில இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இருக்கு. அது இல்லாம BLA 2 SIR முடிஞ்சு வாக்காளர் பட்டியல் வந்தாச்சு. இப்ப பூத்து பிரிச்சாச்சு. பூத்துல ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தாலும் அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. அதனால் நாம வழக்கமான நம்முடைய பணிகளை நம்முடைய ஏரியாக்களில் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.